சஞ்சு சாம்சன் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு வரமாட்டாரு அப்படின்ற நியூஸ் தான் போயிட்டு இருக்கு. கேகேஆருக்கு போறாரா, எங்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப் ஆட மாட்டாங்க அப்படின்ற ஒரு இடியை இறக்குற மாதிரி ஒரு நியூஸ் தான் வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, அவங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ரெண்டு மூணு நாள் வந்து உடல்நிலை சரியில்லை, அதனாலதான் வீடியோ போட முடியல, கோச்சுக்காதீங்க. நிறைய அப்டேட்டுகள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. கே எல் ராகுல் சிஎஸ்கே வராரு, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் நம்ம மனசுல நினைக்கிறோமோ எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அவங்கவுங்க டீம்ல வந்து பொருத்தி பார்த்துட்டு இருக்காங்க. ஏசியன் கப்ல பாத்தீங்கன்னா குணால் பாண்டியா வந்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் ஆல்ரெடி எதிர்பார்த்த நிறைய சீரியஸ்ல வந்து தலைவனை இறக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சர்ல கண்டிப்பா வந்து நிறைய சீரியஸ்ல வந்து குணால் பாண்டியா நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபி காண்டி கொடுத்திருந்தாரு. ஒரு சீசன்ல வந்து ஒரு மேட்ச் தோக்க வேண்டிய மோச்ச மேட்சை வந்து பாத்தீங்கன்னா ஜெயிக்க வச்சாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபைனல்ல வேற லெவல் நாக் பாடி கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். இப்ப சஞ்சு சாம்சன் விஷயத்துக்கு வரலாம். ரீசெண்டா வந்து ஆஷ் அண்ணாவோட சேனல்ல வந்து இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு, கூலி படத்தை பத்தி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப நான் ஆல்ரெடி கடவுள் கையில தான் இருக்கு அப்படின்ற மாதிரி கடவுள் கையில வந்து திருப்பி விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஆறு மாத காலங்களா பார்த்துக்கலாம், ஒரு மூணு மாதமா என்ன வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐபிஎல் முடிஞ்சதுல இருந்து என்ன வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பெக்குலேஷன், எவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருந்துச்சு. அவ்வளவுதான்ப்பா சைன் பண்ணிட்டாங்க. அதுவும் இல்லாம எம்எல்சி சீரியஸ்லாம் நடந்துச்சு. அதுலலாம் பாத்தீங்கன்னா டெக்ஸஸ்க்கு சப்போர்ட் பண்ணி இங்க சஞ்சு போயிருக்காரு. அந்த மாதிரி வேற லெவல்ல வந்து நம்ம ஆளுங்க வந்து கிளப்பி விட்டுட்டு இருந்தோம். நம்மளும் ஒரு சில கன்ஃபார்ம் ஆகிற நியூஸ் எல்லாமே சொல்லிட்டு இருந்தோம். ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்ற ஒரு நோக்கு தான் போயிட்டு இருந்துச்சு. எங்க வந்து பிரேக் ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராஜஸ்தான் வச்ச செக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் துருவ் ஜுரலா இருக்கட்டும், இப்ப பாத்தீங்கன்னா சிவம் துபே ஆல்ரெடி அவங்க டீம்ல இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு ரிங்கு சிங்கா இருக்கட்டும், இப்ப கிளைமேக்ஸ்ல வந்து ஹர்திக் பாண்டியா ஒரு சில மேட்ச் முடிச்சு கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு டீம்லயும் ஒரு ஹிட்டர்ஸ் வந்து இருக்காங்க. இப்ப டிம் டேவிட் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபிக்கு வந்து முடிச்சு கொடுத்தாரு, ஷெஃபர்டு வந்து முடிச்சு கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு பினிஷிங்ல வந்து முடிக்க முடியாம எட்டு மேட்சுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரன் வித்தியாசத்துல ரெண்டு ரன் வித்தியாசத்துல வந்து தோத்துருந்தாங்க. இதை வந்து கண்டிப்பாவே வந்து அவங்க வந்து கருத்துல கொண்டிருப்பாங்க. ராஜஸ்தானை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா இப்ப கேப்டன்சி பிரச்சனை போன தடவை இருந்துச்சு. இப்ப ஓப்பனிங்ல வந்து சஞ்சு செம்மையா ஆடிட்டு இருந்தான். அந்த இடத்துல வைபவ் சூரியவன்சியும் யஷஸ்வி ஜெய்ஸ்வாலும் யங்ஸ்டரா இருந்துட்டு போட்டு உரி உரின்னு உரிக்கிறாங்க. அதனால அந்த இடமும் இதாயிடுச்சு. அது மாதிரி துர்ஜுரல் பாத்தீங்கன்னா விக்கெட் கீப்பிங்கும் பண்ணியிருக்காரு. எல்லா டிக்குமே ஓகே ஆயிடுச்சு. சேட்டாவும் இப்ப போறேங்கிறாரு. ஏன்னா மனக்கசப்புகள், கேப்டன்சி பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள்னால நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு, அதனால ரியான் பராக் வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். அதனால வந்து அவரே போயிட்டு சொல்லிட்டாரு அப்படின்ற கன்ஃபார்ம் நியூஸே இப்ப வந்துருச்சு. ராஜஸ்தான்ல நான் வந்து விலகுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்லிட்டாரு. ராஜஸ்தானை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா நம்ம இவர் போறாரு, இவருக்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு பிளேயர் நம்ம செட் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளான்ல தான் அவங்களுமே இருப்பாங்க. அப்படின்னு சிஎஸ்கே இருந்து அவங்க எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா என்ன ராகுல் திரிபாதி கேட்பாங்களா, சிவம் துபே இந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ் தான் கேட்பாங்க. தீபக் ஹூடா, நீங்க ஆஷ் அண்ணா, இவங்கெல்லாம் யாருமே எங்களுக்கு தேவை. எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தலையை கொடுத்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா சிவம் துபேயா இருக்கட்டும், ருத்ராஜா இருக்கட்டும், அவங்கள பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஒரு பினிஷிங்ல வந்து ஒரு முடிக்கிற மாதிரி ஒரு பர்சனை கேட்கலாம். அப்படி இல்லாட்டி பாத்தீங்கன்னா ஒரு மிடில் ஆர்டர் நல்லாவே செட் பண்ற மாதிரி ஒரு பிளேயர்ஸ் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து கேட்கும்போது சிஎஸ்கே பொறுத்தளவு ஒன் ஃபேமிலி மாதிரி, மும்பை இந்தியன்ஸ் மாதிரி எங்க ஃபேமிலியில நாங்க யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு போக்குல தான் வந்து அவங்க எப்போதுமே இருப்பாங்க. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்க இதை பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஆஷ் இந்த மாதிரி எல்லாத்தையும் வெளியில அனுப்பிச்சிட்டு நாங்க நீங்க வேணா காசு வேணா நாங்க கொடுக்குறோம், நீங்க வேணா கொடுத்துருங்க, இல்லாட்டி வேற ஏதாச்சும் நாங்க பண்றோம், ஆனா எங்க பிளேயர்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு சிஎஸ்கே சொல்லுவாங்க. அதனால ராஜஸ்தான் வந்து கண்டிப்பாவே பாத்தீங்கன்னா அதுக்கு ஒத்து வர வாய்ப்பே கிடையாது. அதனால வந்து கண்டிப்பாவே எதிர்பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரிதான். அதனால வந்து ராஜஸ்தான் பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒத்து வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அதனால சஞ்ச சேட்டாவா நம்ம எதிர்பார்க்கலாமா வேணாமா சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஏசியன் கப் வந்து அடுத்ததா வரப்போகுது. அது டி டுவெண்ட்டி தான். கண்டிப்பா ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலியை வந்து அந்த மேட்ச்ல நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா சீரியஸ் வந்து அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி தான் வந்து பாத்தீங்கன்னா ஓடிஐ நடக்க இருக்கு. அதுலதான் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஸ்குவாட்லயே வந்து இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்களா அப்படின்ற ஒரு டவுட்டுமே இருக்கு. சரி, அந்த இதுல இருந்தாலுமே கூட பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப்புக்கு வந்து இருபத்தி ஏழுல நடக்கு. அதுல வந்து இவங்க கன்சிடர் பண்ணப்பட மாட்டார்கள், அது ஸ்குவாட்ல இருக்கப்பட மாட்டார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ரோஹித் சர்மாவை பொறுத்தளவு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிளைமேக்ஸ் வரைக்கும் நம்ம இருந்துட்டோம், இவ்வளவு நாள் இவ்வளவு கப்புகள்லாம் குவிச்சு கொடுத்துட்டோம், நம்ம வந்து அந்த இருபத்தி ஏழுல அந்த கப்பை அவங்களுக்கு வாங்கி கொடுத்து நம்ம போயிடலாம் அப்படின்றதான் அவர் மைண்ட் செட்ல இருந்ததா சொல்லப்பட்டுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அவர் ஸ்குவாட்லயே அவர் இருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு போக்குமே போயிட்டு இருக்கு. அதனால நம்மளுக்கு என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. கடைசியா நம்ம வந்து இப்ப இந்த இயரோ இல்லாட்டி அடுத்த வருஷமோ ஏதாச்சும் ஒரு ஓடிஐல தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கடைசி மேட்சை வந்து பார்க்கலாம். இதுக்கப்புறமேட்டு ஸ்குவாட்ல வந்து அவங்களை கன்சிடர் பண்ண மாட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லுது. கோலியும் அதே நிலைமை தான், நம்ம இவரும் அதே நிலைமை தான் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சன் இந்த மாதிரி பிளேயர்ஸ்க்குலாம் ரூமர்ஸ் இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. சஞ்சு சாம்சன் சிஎஸ்கே வந்தா நல்லா இருக்குமா? அதுக்கு பதிலாக வந்து பாத்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து யாரை வந்து டீமுக்குள்ள வந்து கொண்டு வந்தா நல்லா இருக்கும்? இப்போ வந்து ஆஷா இருக்கட்டும் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா வெளியில விடுறாங்க. இப்ப கே எல் ராகுல் பேருமே அடிபட்டுட்டு இருக்கு. வெங்கடேஷ் ஐயரை அவங்க கண்டிப்பா ரிலீஸ் தான் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம ரிங்கு சிங், இந்த நட்ராஜன், இப்போ மும்பையிலையும் பாத்தீங்கன்னா தீபக் சகார், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா டீம்ல இருந்தும் இப்போ இஷான் கிஷன், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா டீம்ல இருந்தும் முகமது சமி, அவங்க எல்லாத்தையும் வந்து ரிலீஸ் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் போகும்போது ஏதாச்சும் ஒரு நல்ல பிளேயர் வந்து சிஎஸ்கே வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டீம் மேனேஜ்மெண்ட் நினைக்கிறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் யார் வந்து சிஎஸ்கேல வந்து வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.